இங்க செல்வி, இந்தாண்டி உன் ஐஸ் வேணும், எங்க அண்ணன் கொடுக்கும்.
வீடியோ ஆன் பண்ணலையானே?
இந்தா.
சகோதரா.
என்னதுமா ஐஸா?
பேரு சேமியா ஐஸ்.
சேமியா ஐஸ், அந்த காலத்து சேமியா ஐஸ் கிடைத்து விட்டது. பரவாயில்லையாம்மா. சில நேரம்லாம் இல்லைன்றுவாங்க உடனே.
வேணாமா?
30 ரூபா ஐஸ் தான் மட்டும் இருக்கிறது.
இந்தா வாப்பா. உன் ஐஸ் வேணாம், எங்க அண்ணன் கொடுக்குமா? எங்க அண்ணன் கொடுக்கும்.
செல்வி.
ஆ.
இந்த பிள்ளைக்கு ஐஸை குடுடா.
எல்லாமே தான், எங்களுக்கும் ஜவ்வரிசி தான். அங்க உள்ளவங்களுக்கு
ஐஸ் மகனே, இந்தாடா.
சித்திக்கு இந்தா, அங்க உள்ளவங்களுக்கு.
அவங்களுக்கு வேணான்ட்டாங்க. தூரமாக இருக்கவங்களுக்கும் வேணாமா?
அதுவும் இல்லாம இந்த வருஷம் எங்க கோயில்னாலே வேப்பிலை சேலது. மஞ்சள் சேலை.
காரணமாக எனக்கு 2 நாட்கள் விடுப்பு தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் போட்டு வந்துடுறேன். சரிதானே?
3 நாளைக்கு. அந்த பாப்பா.
இறைவனுடைய அருள் இருந்தா கண்டிப்பா வந்துருவேன். கூப்பிட்டு வந்துருவேன்.
3 நாள். மலை பார்க்க சொல்லுகிறம்மா பழனி மலை, அந்த பக்கம் மணக்குதம்மா வன்னீர் மலை. காட்சி தருவார கடம்பன் மலை நமக்கு, காட்சி தருவார முருகன் கடம்பன் மலை நமக்கு. அருள் புரிவாரோ கந்தன் மலை, அருள் புரிவாரோ கந்தன் மலை. பார்க்க சொல்லிக்குதையா பழனி மலை, அந்த பக்கம் மணக்குதையா வன்னீர் மலை. செந்தூரில் அமர்ந்ததனால் கடல் அழகு முருகா, செந்தூரில் அமர்ந்ததனால் கடல் அழகு முருகா, செந்தூரில் அமர்ந்ததனால் கடல் அழகு முருகா. பன்னீர் கை இருக்க வேலழகும், தங்க மயிலேற தோள் அழகு முருகா. பழனி மலையில் நீ இருக்க மலை அழகு. பார்க்க சொல்லிக்குதம்மா பழனி மலை, அந்த பக்கம் மணக்குதம்மா பன்னீர் மலை. ஓடி அமர்ந்ததனால் ஓ முருகா, ஓடி அமர்ந்ததனால் ஓ முருகா, அந்த உலகம் போற்றும் தெய்வமா மால் மருகா. ஓடி அமர்ந்ததனால் ஓ முருகா, அந்த உலகம் போற்றும் தெய்வமா மால் மருகா. பாடி அமர்ந்ததனால் பால் முருகா உனக்கு, பாடி அமர்ந்ததனால் பால் முருகா உனக்கு. அங்க மணக்கும் திண்ணீரையா உனக்கு, அங்க மணக்கும் திண்ணீரையா.
வாராளா நினைச்சா வாராளா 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 வாராயி வரம் தாராளா தாராளா வாராயி வாராளா வாராயி நம்ம நாகபுரத்தினில லட்சுமி வாராயி வரம் தாராளா தாராளா வாராயி வாராளா அழைச்சா வாராளா நினைச்சா வாராளா வாராளா வாராயி வெள்ளி செவ்வாய்க்கிழமையிலே வாராயி அவ விரதம் இருந்து வேண்டிக்கிட்டா வேண்டு வரம் தந்திடுவா வாராயி வாராளா அழைச்சா வாராளா நினைச்சா வாராளா வாராளா வாராயி வரம் தாராளா தாராளா வாராயி செவ்வாட காரியவ வாராயி செந்தூருக்க பொட்டலையி வாராயி அவ நினைச்ச வரம் தந்திடுவா வாராயி மக்களோடு மக்களாக வாராயி வேண்டு வரம் தந்திடுவா வாராயி வாராளா அழைச்சா வாராளா நினைச்சா வாராளா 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 வாராயி பஞ்சமி முகத்தழகி வாராயி பஞ்சமி முகத்தழகி வாராயி வேண்டு வரம் தந்து மக்களையே காத்திடுவா வாராயி.